ரஜினிகாந்த் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, கமலஹாசன் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. இதுல என்ன ஒரு பெரிய சிக்கல்னா, ஒரு காலத்துல ரஜினிகாந்த் இருந்த பவர் இன்னைக்கு எல்லா நடிகரும் அதை பின்பற்றுறாங்க. காரணம் என்னன்னா, நடிகர் ரஜினிகாந்த் என்ன செய்வார்னா, தன்னுடைய படம் எந்தெந்த தேட்டர்ல ஓடணும், யார் யார் இதுவரை என் படம் எடுத்திருக்காங்க, படத்தை எடுத்திருக்காங்களோ அந்த ப்ரொடியூசருக்கு அந்த உரிமை கிடையாது. ஆனா அவரே இந்தந்த தேட்டருக்கு தான் ஒதுக்கணும், இத்தனை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டை வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அதவே ஃபாலோ பண்ற தமிழ் நடிகர்கள், விஷால் படமா மதுரையில் இத்தனை தேட்டரு, கோயம்புத்தூர்ல இத்தனை தேட்டரு, என் தேட்டர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். சூர்யாவா இந்தந்த தேட்டருக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இப்ப தனுஷ் படமா இந்தந்த தேட்டர்லாம் கொடுக்கணும். சிம்பு படமா இப்படி தேட்டர். அதனால தான் இன்னைக்கு இவர்கள் க கையில போயிடுச்சு எல்லா தேட்டர்களுமே. இன்னைக்கு முத முத படம் எடுக்கும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு தயாரிப்பாளர் சினி ஃபீல்டு பூரா தேட்டர் உரிமையாளர்லாம் கூப்பிட்டு படத்தை போட்டு காமிச்சு இன்னும் என்ன லிஸ்ட் கொடுக்குறேன், இவ்வளோ படம் வருது, இவ்வளோ கொடுத்தா நான் தரேன் அப்படின்னு இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு என்ன மாதிரி போயிருக்குன்னா, ஒவ்வொரு நடிகர்களும் தனக்கான ஒரு தேட்டரை வச்சிருக்காங்க. தங்கள் பேச்சை மீறி ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா அந்த படத்துக்கு அந்த தேட்டருக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இதுதான் இன்னைக்கு படைத்தலைவன் படத்துக்கு வந்த ஒரு பின்னடைவு. என்ன காரணம், ஏன் இந்த படம் படைத்தலைவன் விஜயகாந்த் மகனுக்கு இப்படி ஒரு லிஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் நடிச்ச படைத்தலைவனா இருக்கட்டும், கொம்பு சீவி படமா இருக்கட்டும், இதுக்கப்புறம் வரக்கூடிய குற்ற பரம்பரையா இருக்கட்டும், ஒரு மூணு படம், அதுக்கப்புறம் ஒரு மூணு படம், அதுல முக்கியமான ரமணா படத்தை இயக்க போற ஒரு தலைவர். இப்ப நடிகர் பூரா யோசிக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம பத்து ஆண்டுகளா நடிக்க முடியல, படம் நடிச்சாலும் பெரிய அளவுல வரவேற்பு இல்லை. சூர்யா, கார்த்தி, தனுஷு, விஷாலு, ஜிவி, இப்படி நிறைய பேர் சொல்ல முடியாது. நீங்க சினிஃபீல்டில் இருக்கிற எல்லா பேருமே டோட்டல் அவுட் தான், எவன் படமும் ஓடுறது இல்லை. இதுல முக்கியமான எந்த படம் ஓடுதுன்னா சிவகார்த்திகேயன் படம். சிவகார்த்திகேயன் எப்படிப்பட்டவன் இப்ப நீங்க இந்த இடத்துல தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த படைத்தலைவன் வராததுக்கு காரணம் எழுபது சதவீதம் சிவகார்த்திகேயன். ஏன்னா தன்னை நம்பி வர்ற இயக்குநர்களை தரம் தாழ்ந்து பேசுறது, என் கதைக்கு இதெல்லாம் மாத்துங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு அஜித்தை போல கண்டிஷன் போடுறது. இப்ப இயக்குநர்கள்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, விஷாலு, சிவகார்த்திகேயன், கார்த்தி, தனுஷு, சூர்யா இவர்கள்லாம் எந்த டோட்டல் அடிப்படையில் முகஜாடையோட ஒரு ஆக்ஷன் பிலிம்ல இருக்காங்களோ அந்த எல்லா தகுதியும் சண்முக பாண்டியன்ட்ட இருக்கு. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா படைத்தலைவன்ல யானைகளோட சண்டை போடுற காட்சியா இருக்கட்டும், கொம்பு சீவி படத்துல இருக்கக்கூடிய ஒரு சைடு ரீலா இருக்கட்டும், எல்லாமே இவர்களை விட அதிகமா அவர் பண்றாரு. சம்பளம் கம்மி, ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ஏற்கனவே விஜயகாந்தனுடைய மகன், அதனால இவர்கள் அனைவரும் இவருக்கு பக்கபலமா நிக்கிறாங்க. இப்ப இங்கதான் என்ன வருது, இவரை நாம் வளர்த்து விட்டோம்னா எப்படி சிவகார்த்திகேயன் வந்தோடனே நம்ம படம்லாம் ஓடலையோ, இப்போ மொத்தமா சிவகார்த்திகேயனுக்கே பின்னடைவு ஏற்படும். அதனால இந்த படங்களை தடை செய்யறதோட சரி, இவர்களை தாக்காட்டி கொண்டு இவர்களை முன்னேற விடாம தடுக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த நடிகர்களும் சேர்ந்து தேற்று உரிமையாளரிடம் பேசி, தேற்று தராதீங்க, பத்து தேட்டர் கொடுங்க, இருபது தேட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்ப இதுதான் உள்கட்ட பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
இதுல மெயினான காரணம் யாருன்னா சிவகார்த்திகேயனும் விஷாலும். இதுதான் படைத்தலைவனுக்கு பின்னடைவு. இப்ப டோட்டலாவே பெண்கள் விஷயத்துல ரொம்ப மோசமான ஆளு சிவகார்த்திகேயன்னு கூடம்பாக்கத்துல எல்லா பேத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு பாடகருடைய மனைவியவே தான் உசார் பண்ணி அந்த குடும்பத்தை பிரிச்சு அந்த பாடகன் தன் ஒரு விஜய் டிவியில இருந்து தன்னை தானே சொல்லிட்டாரு, உலகத்திலே நான் மன்னிச்சாலும் கடவுள் மன்னிக்க மாட்டாரு, என் மனைவியும் என் குழந்தையும் பிரிச்சவர் சிவகார்த்திகேயன் தான் பகிரங்கமா பேசினாரு. அதுக்கப்புறம் விஜய் டிவியில இருக்கக்கூடிய டிடி டிடி என்ன சொல்றாங்க, இவர் ஆங்கரா இருக்கும் போதேவும் நான் இருக்கேன் அப்படின்னு என்னை கூட வச்சுட்டு கடைசியில தனுஷுக்கு என்ன விருந்தாக்கிட்டு என்னை திருசா போல நடிக்க வைக்கிறேன், சமந்தா போல நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏறத்தாழ நாலு வருஷம் வெளி சின்னத்திரை எதுலையுமே வெளியில வராம இருந்த டிடி தற்போது விஜய் டிவியில நடந்த ஒரு அவார்டு நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் பண்றது கூப்பிடுறாங்க. சிவகார்த்திகேயன் சொல்றாரு, டிடி இருந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி டிடியை நீக்குனது சிவகார்த்திகேயன் அப்படின்னு கோடம்பாக்கம் வீங்குது. ஒரு இயக்குனர் ஒரு படத்தினுடைய கதையை சொல்லி மூணு வருட காலம் சிவகார்த்திகேயனை நம்பியே போறாரு. இப்ப சமீபத்தில் நடந்த ராணுவ வீரன்ல ஒரு படத்துல பெரிய வெற்றியை தழுவுறாரு. வெற்றியை தழுவுனதுக்கு பிறகு தன்னை நம்பி இருந்த இயக்குனர்கள் கதையை சொல்லி கதையை மாற்று கதை உருவாக்கி இவருக்காண்டியே காத்து கிடந்த ஒரு மூணு இயக்குனர்களை வெளியே தள்ளி கதை படைச்சதும் இல்லாம இவர்களுக்கு பட வாய்ப்பே கொடுக்க கூடாது, எந்த கதாநாயகன் நடிக்கக்கூடாதுன்ற அளவுக்கு அவர்களை மோசமா சித்தரிச்சு பேசி ஒரு இயக்குனர் பொது வேளையிலேயே என்னை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்தினார்னு சொல்லி அழுகையோட சொன்னவர். அப்ப இந்த சிவகார்த்திகேயன் என்ன செய்யறாரு, இந்த படம் வெளிவந்தால் குறிப்பா நாலு பேருக்கு, ஒன்னு சிவகார்த்திகேயனுக்கு, ரெண்டு விஷாலுக்கு, மூணு கார்த்திகைக்கு, சூரி, இவங்களுக்கெல்லாம் பட வாய்ப்பு ரொம்ப கம்மியாகும். ஏற்கனவே ஆறு படம் சண்முக பாண்டியனுடைய கையில இருக்கு. இப்ப படைத்தலைவன் ரிலீஸ் பண்ணாலும் குற்ற பரம்பரையும் கொம்பு சீவியும் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. இன்னும் மூணு படங்கள் பேர் வைக்கிறதுக்கும் ஷூட்டிங்கை ரெடி பண்றதுக்கும் தயார் நிலையில இருக்கு. படம் ஹிட்டானா அடுத்தடுத்த படங்கள் இயக்குநர்கள் அவர்கள் நம்பி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட்ஜெட்டும் கம்மி அப்படின்ற பேர்ல இன்னைக்கு திரை அரங்கங்களை கொடுக்க கூடாது என்று ஒத்துமொத்த நடிகர்களும் ஒரு பக்கம் நிக்கிறாங்க, சண்முக பாண்டியன் ஒரு பக்கம் நிக்கிறாரு. படம் ரிலீஸ் ஆகிற தேதி தான் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நடிகர் சங்கத்தினுடைய தலைவரா இருந்தவர், ஆனா இந்த நடிகர் சங்கம் என்ன செய்யுது? ஒண்ணுமே செய்யல, கைகட்டி வேடிக்கை பார்க்குது. ஏன்னா நடிகர் சங்கத்துக்குள்ள இவங்க ஆதிக்கம் தான். ரெண்டாவது ரஜினிகாந்த் ஒரு மாபெரும் மனிதன். விஜயகாந்த் மேல நான் அன்பு வைத்திருக்கிறேன், விஜயகாந்த் இந்த நடிகர் சங்கத்துக்காக பாடுபட்டுருக்கார். ஒற்றை வார்த்தை சொல்வதற்கு என்ன வந்திருக்கு? கமலஹாசன் சொல்வதற்கு என்ன வந்திருக்கு? சுயநலம். சுயநலம் பிடித்த இந்த நடிகர்கள் மத்தியில் சுயநலம் இல்லாமல் உழைத்த விஜயகாந்துக்கு இதுவும் தேவை, இதற்கு மேலையும் தேவை.
இதுதான் என்னுடைய கருத்து. சின்ன சின்ன நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய விசுவாசம் கூட, ஒரு நாள் நடிப்பவர்களுக்கு கூட, சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் வருபவர்களுக்கு இருக்கக்கூடிய விசுவாசம் கூட, பெரிய பெரிய நடிகர்களை காப்பாற்றி விட்ட எத்தனையோ பேருக்கு அவர்களை முன்மொழிந்து அவர்களை நடிக்க வையுங்கன்னு சொன்ன சத்யராஜா இருக்கட்டும், சரத்குமாரா இருக்கட்டும், இவர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னே தெரியல. ஆனால் எவர் வெற்றியும் எவராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக படைத்தலைவன் சினிமா துறையில் ஒரு சலசலப்புக்கு மத்தியில் வந்தாலும்.